தேவி மனோன்மணியே தினம் துதிப்பேன் உனையே நான். தேவி மனோன்மணியே தினம் துதிப்பேன் உனையே திவ்ய மனோகரியே. திவ்ய மனோகரியே தீனதயாபரியே திவ்ய மனோகரியே தீனதயாபரியே தாயே பராசக்தியே. திவ்ய மனோகரியே தீனதயாபரியே தாயே பராசக்தியே சக்தியே சக்தியே. அம்பிகையே நீயே அருள் புரிவாய் தாயே, நம்பினே நான் உனக்கே நாயகியே மாயே. அம்பிகையே நீயே அருள் புரிவாய் தாயே, நம்பினே நான் உனக்கே நாயகியே மாயே. அன்புடன் உனை பணிந்தேன், அன்புடன் உனை பணிந்தேன் அருள் புரிவாயே. அன்புடன் உனை பணிந்தேன் அருள் புரிவாயே. ஆதிசிவன் பாதியே, ஆதிசிவன் பாதியே மாய சகோதரி, ஆதிசிவன் பாதியே மாய சகோதரி தாயே பராசக்தியே. திருமணத்தில் புரிவாய் இது சமயம் நீ வருவாய், திருமணத்தில் புரிவாய் இது சமயம் நீ வருவாய் தாயே பராசக்தியே.
திருமறை புகழ்ந்திடும் அருள் குணபதி திருமறை புகழ்ந்திடும் அருள் குணபதி தாயே பராசக்தியே. தற்பர பொற்பர நாடிட அற்புதம் விற்பனமா மணிதாயே பராசக்தியே. நினைந்து நினைந்து மறந்து வடிகமதி இசைந்து இசைந்து அருள்மழை பொழிந்திட நினைந்து நினைந்து மறந்து வடி இசைந்து இசைந்து அருள்மழை பொழிந்திட தாயே பராசக்தியே. தாயே பராசக்தியே, தாயே பராசக்தியே, தாயே பராசக்தியே.
வணக்கம். தேவசபைக்கு ஒப்பான இந்த தெய்வீக திருச்சபைக்கு பள்ளி என்ற உயர்ந்த பாத்திரத்தை தாங்கி நிற்கும் அடியாளின் பணிவார்ந்த வணக்கம். பல தண்டபாணி ஞான வடிவான முருகனாம், அவன் தமது அடியார்தமை காக்கும் வாழ்வர்களாம். மோனப்பழம் ஏற்க முயன்ற கதை போக்க, ஞானப்பழம் நோக்க நம் கவலை தீர்க்க வண்ணமையிலேறி வர வேண்டும் முருகா, என் எண்ணம் ஈடேற எமக்குள் புரிவாய். கண்ணை இமை போல காக்கின்ற தம்மை உன்னை பணிவதற்கு உண்டேனே பெண்மை என்று சொல்லி அந்த கந்த பெருமானின் தந்தை சிவபெருமானை வணங்கினால் ஆடுகின்றானே தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. ஆடுகின்றானே தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. திங்களும் ஆட சூளமும் ஆட, திங்களும் ஆட அறநெறி கூறும் ஆடுகின்றானே தில்லையிலே. உலகெனும் மாபெரும் மேடையிட்டான், உயிர்களை எல்லாம் ஆடவிட்டான். உலகெனும் மாபெரும் மேடையிட்டான், உயிர்களை எல்லாம் ஆடவிட்டான். அசைந்திடும் மரம் செடி கொடிகளே, அசைந்திடும் மரம் செடி கொடிகளே, அந்த அம்பலத்தரசன் ஆடுகின்றான், அம்பலத்தரசன் ஆடுகின்றான். தினம் பாடி வந்தேன் நெடுங்குடி எல்லையிலே. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கு அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில், அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் ஆடிய ஆட்டம் முடியவில்லை, ஆடிய ஆட்டம் முடியவில்லை. அதை பாடவன் வேலவன் இல்லை. திங்களுமாட திங்களுமாட இறைவனும் ஆட ஆடுகின்றானடி தில்லையிலே. வேலெடுத்து விடைகளை வேறெடுக்கும் வேளமா தந்தாய் சண்முகா சலாட்சரா. உன் பக்தையாக என்னையும் என் சகோதரர்களையும் இந்த நாட்டு மக்களையும் காத்து தீர்க்காயுசும் செல்வ செழிப்பும் தெய்வ சிந்தனையும் தந்தையின் கருணை விழிகளால் என்றும் எங்களை காத்தள்ள வேண்டும் என்று அனுதினமும் உன்னையே எண்ணிக்கொண்டிருக்கின்றேன். முருகா, எப்பொழுது நீ வருவாய், உன் திருமுகத்தை காண்பேன் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த இடத்தில் வள்ளியாக காத்துக் கொண்டிருக்கின்றேன். முருகா வர வேண்டும். முருகா எப்படி இருந்தா முருகன் வருவார்? நான் ஊர் ஊரா போறேன், கோயில் கோயிலா போறேன், என்ன கிரகம்னு தெரியல, என்ன நேரம்னு தெரியல, இப்படியெல்லாம் ஒரு கஷ்டம் வருதுன்னு நிறைய பேர் நினைக்கிறதுக்கு என்ன தெரியுமா காரணம்? அதுக்கு காரணம் இறைவன் அல்ல, நம்ம தான். இப்ப நம்ம எல்லாருமே இந்த பூலோகத்துல பிறந்த அற்ப மானிட பதர்ன்னு தான் சொல்லியிருக்காங்க. அற்பமான இந்த உடம்பை கொடுத்திருக்கான் இறைவன் நமக்கு. அப்ப இறைவன் இந்த உலகத்துல மேன்மையானவன். அவனை நம்ம மனசுக்குள்ள நினைக்கிறோம்னா கோயிலுக்கு போய் அழுகக்கூடாது, எதுக்காக வருத்தப்படக்கூடாது, எதுக்காக வருத்தப்படக்கூடாது. எது நடக்குமோ அது எப்பொழுதும் நல்லாவே நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கணும். அவன் இன்றி ஒரு அணுவும் அசைவதில்லை. ஆள்பவனும் அவனே, ஆட்டி வைப்பவனும் அவனே. அவன் இல்லைன்னா அந்த உலகத்துல யாரா இருக்க முடியுமா? அப்ப இறைவனை நினைக்கும் பொழுது தூய்மையான எண்ணத்தோடு நல்ல குணத்தோடு இறைவனை நினைத்தால் இறைவன் நல்வழி காட்டுவார். அப்ப அதை மீறி சில விஷயங்கள் நடக்குது அப்படின்னா ஏதோ முன் ஜென்மத்தில் செய்த பாவம் இருக்கிறது, அதற்கு ஏற்றது போல் காலம் நம்மளை நடத்துகிறது அப்படிங்கிற இருந்தாலும் கூட மனதுக்குள் சில கற்பனை எப்படி சொல்லலாம்?
இங்கு வள்ளியாக நடித்துக் கொண்டிருக்கும் ராசாதி அவர்களுக்கு பொன்னாடை பொறுமித்து கௌரவப்படுத்தப்படுகிறது.
பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய கிராமத்தார்களுக்கும் பெரியோர்களுக்கும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி, நன்றிகள், வணக்கம். ராஜா, நான் சொன்ன மாதிரி அருமையான சாப்பாடு, சந்தோஷமா. என்ன செய்யறது, எல்லாருக்கும் ஒரு நேரங்காலங்கள் இருக்கும் இல்லையா, அது போல இருக்குது. இறைவன் எப்பொழுதும் நல்லதே செய்வாருங்கிற நம்பிக்கை இருக்குது. அப்படி அருமையான உணவு கொடுத்த குடும்பத்தார்களுக்கு எனது சார்பாக நன்றி, நன்றிகள், வணக்கம். அம்மா எந்திரி வர முடியலம்மா அப்படின்னு சொன்னா கூட நீ இப்படி இருமா நான் கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதனால அந்த அம்மாவுக்கு நன்றி, நன்றிகள், வணக்கம். வாராயன் தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ. மனமேடை மனமே காணும் திருநாளை காண வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ. மணக்கோலம் கொண்ட மகளே, புது மார்கோலம் போடு மயிலே. குணக்கோலம் கொண்ட கனியே, நம் குணமான பாடு குயிலே. சிரிக்காத வாயும் சிரிக்காதோ, திருநாளை கண்டு மகிழாதோ. வாராயன் தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ. தனியாக காண வருவார், இவர் தனி போல தாவி அணைவார். கனி போல சேர்ந்து மகிழ்வார், இரு கண் மூடி மார்பில் துயில்வார். தெளிவான கூந்தல் கலையாரோ, இதமான இன்பம் வளராரோ.
இல்லாத கூந்தல் கதையாரோ, இதமான இன்பம் வளராரோ.
வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ.
மலராத பெண்மை மலரும், முன்பு தெரியாத உண்மை தெரியும். மயங்காத கண்கள் மயங்கும், முன்பு விளங்காத உண்மை விளங்கும். இரவோடு நெஞ்சம் உருகாதோ, இரண்டோடு மூன்று வளராதோ. வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் மனமேடைகளில் மனமேலாடும் இனி நாளை காண வாராயோ. வாராய தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ. அவருக்கு தம்பி சூர்யா அதை வாங்கி தியாகனா வாங்கிட்டு வாங்க. இந்த அண்ணா அவருக்காக பிறந்து அவருக்காக வளர்ந்து எப்ப வருவாரே வருவாரு வழிமேல வெளி வச்சு காத்திருந்தாலும் கூட யார் அவரு, எப்பேற்பட்டவர், அவருக்காக இந்த இடத்துல நான் ஏன் காத்துக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. அந்த கணக்கின் பிரகாரம் நான் இந்த இடத்துல காத்துக்கிட்டு இருக்கேன். முருகா, எப்பொழுது எனக்கு அறியா பருவம் வந்ததோ அந்த நாள் முதல் இந்த நாள் வரை உன்னை நினைக்காத நாளே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது வருவதற்கு தாமதம் எதற்காக முருகா அப்படின்னு கேட்கணும்னு தோணுது.
கட்டப்பிரியான் குடும்பத்தார் முன்னோடியான் சின்னையன் அவர்கள் இங்கே ராஜநடிகை ராசாத்தி அவர்களுக்கு நூத்தி ஒரு அன்பளிப்பாக வழங்குகின்றார்கள்.
அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்திய அன்பு குடும்பத்தார்கள் அனைவர்களுக்கும் எனது சார்பாக நன்றி, நன்றிகள், வணக்கம். ஏன் தாமதம் தாமதம் சொல்றேன் தெரியுமா? கொஞ்சம் தாமதமா இருந்தா சந்திரம் தவிச்சிருப்பாரு. ஆஹ் இங்கிட்டு தம்பி எல்லாத்துக்குமே ஒரு சில காரணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லும் போல எவ்வளவு வேகமா தச்சு எவ்வளவு வேகமா என்ன அது ஒரு இதுல இருக்குன்னே தெரியல எனக்கு. உங்களுக்கு புரியுதா? தெரியுதா? சரி, இருந்தாலும் கூட மனசுல உள்ள கற்பனைகளை சொல்லுவோம். தென்றலிலே மிதந்து வந்த தேவமங்கை வாழ்க, தேவதை உன் தேகம் தொடும் திங்கள் கூட வாழ்க. தென்றலிலே மிதந்து வந்த தேவ மங்கை வாழ்க. தேவரையும் தேகம் தொடும் தென்றல் கூட வாழ்க. நீ மண்ணில் வந்த அந்த நேரங்கள் வாழ்க. நான் உன்னை கண்ட அந்த நேரங்கள் வாழ்க. உந்தன் பூம்பாதம் போகின்ற பொன்மேனி வாழ்க. நட்சத்திர மண்டலத்தில் நமக்கொரு மண்டபமா உன் பெயரை எழுதி வைக்கிறேன், உன்னழகை தொழுது வைக்கிறேன். நட்சத்திர மண்டபமா நமக்கது தேவையில்லை, மண்ணுலகில் எழுதி வைக்கிறேன், மடியில் விருந்து வைக்கிறேன். இலகின்ற விருந்திலே ஆறு சுவைதான், இளமையின் விருந்திலே நூறு சுவைதான். அடக்காதல் பாதி காமம் பாதி கவிஞர் நமக்கு சொன்னதுதான். எங்களுக்கு வேலை தந்த தேவராஜன் வாழ்க, தேவதையை வாழ்த்த வந்த சின்ன கண்ணன் வாழ்க. பறவைகள் பறந்து செல்ல வண்ணமிடு வானில்லை, நீயும் நானும் பறவை ஜாதியே, நிம்மதிக்கு தடைகள் இல்லையே. சொல்லுக்குள்ள இருக்கும் பொருள் சொல்லை விட்டு பிரிவதில்லை, சோகம் விட்டு வருவதில்லையே, சூரியனில் இரவு இல்லையே. கண்ணியன் பேரிலே கவியரங்கும் காதல் பற்றி பாடினால் தமிழ் வழங்கும். அடக்காமன் சாலை எங்கும் நாளை காதல் ரதங்கள் சுற்றி வரும். தென்றலுக்கு மேடை தந்த தேவராஜன் வாழ்க, தேவதையை வாழ்த்த வந்த சின்ன கண்ணன் வாழ்க. பூவோடு வந்த இந்த பொன்மாறன் வாழ்க, நீ வாழும் மண்ணில் அட நான் கூட வாழ்க. நம் பூந்தேரு போகின்ற பொன்மேனி வாழ்க. தென்றலிலே மிதந்து வந்த தேவ மங்கை வாழ்க, தேவதையை வாழ்த்த வந்த சின்ன கண்ணன் வாழ்க.
மனசுக்குள்ள இப்படி எல்லாம் கற்பனை இருந்தாலும் கூட ஐவகை நிலங்கள் உண்டு. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை. இந்த ஐவகை நிலங்களிலே குறிஞ்சி நிலத்துக்கு தலைவனாகிய நம்பிராஜனுக்கும் நங்கை மோகினிக்கும் வளர்ப்பு பிள்ளையா சுந்தரவள்ளிங்கிற பெயரோட இந்த இடத்துல வந்து நிக்கிறேன் நான் தாங்க. ஏன் இந்த இடத்துல வந்து நினைக்கிறேன்? வேட்டைக்கு போன இடத்துல வள்ளி கிழங்கு தோண்டி எடுக்கப்பட்ட ஒரு பள்ளம். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பிலேன்னு சொல்லியிருக்காங்க. பெத்தவங்க எப்போதுமே பிள்ளைங்களை நல்லபடியா தான் வளர்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. பிள்ளைங்க கேட்கணுமே, கேக்குதுகளா பிள்ளைங்க? ம்ஹும். தலைகீழ என்ன சொன்னாலும் கேட்காதுங்க பிள்ளைங்க. சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது பெத்தவங்க சொல்றது புரியாது. எப்ப இந்த பிள்ளைங்களுக்கு புள்ள பிறக்குதோ அப்போதான் அந்த விஷயமே புரியும். அப்ப யதார்த்தமான இந்த வாழ்க்கையிலேயே எந்தெந்த விஷயத்தை எந்தெந்த வயசுல புரிஞ்சுக்கணுமோ அதை புரிஞ்சுக்க முடியல. காலை கடந்து போய் புரிஞ்சுக்கிறதுல ஏதாவது அர்த்தம் இருக்கா? அர்த்தம் இல்லைன்றது நமக்கு நல்லாவே தெரியும். அப்புறம் ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம்? ஒரு மிருகத்தை அடிச்சு ஒரு மிருகம் சாப்பிட்டா தான் உயிர் வாழ முடியும். அது மிருகத்துக்கு உண்டான ரீதி. சாதாரண ஒரு எறும்பு இருக்கு, இந்த எறும்புக்கு என்ன உணவு தேவைங்கிறத அது சேமிச்சு வச்சுக்க தெரியுது. மனிதனுக்கு மனிதனுக்கு கோவம் வந்தா அமைதியா இருந்தோம்னா பிரச்சனை இல்லை. ஆஹ் ஒரு மனுஷனுக்கு கோவம் தான் இன்னொரு மனுஷனை விட்டுறாப்பா. மனிதனுக்குள்ளேயே மனிதனை இல்லாம போயிருச்சு. ஒரு மனு ஏன் அப்படி சொல்ல வரேன்னா, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்றாராம் வள்ளலார். ஏன் ஒரு புல்லு வாடுதுங்கிறதுக்காக வள்ளலார் மனம் வாடணும்? ஏன்னா ஒரு நெற்பயிர் வாடும் பொழுது அதில் இருந்து விளைச்சல் தரக்கூடிய நெல்மணி கிடைக்காம போயிடும். அப்ப நெல்லு கிடைக்கலன்னா அரிசி இருக்காது, அரிசி இருக்கலைன்னா உணவு கிடைக்காது, உணவு இல்லைன்னா மனிதன் உயிர் வாழ முடியாதுங்கிற எண்ணத்துலதான் அவர் வாடினாராம். என்ன பண்ணலாம் தங்க? அப்பா பாவம், அவரா ஒரு ஆளா இருந்தா அவருக்கு பதில் சொல்லலாம். அவர் அஞ்சாறு பேரா இருக்காரு, அதனால அவருக்கு நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. அவருக்கு நீங்க பாட்டுல படுத்துருங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. எனக்கு என்ன தெரியும், நானே சும்மா வந்து நிக்கிறேன். ஏன்?
சுழலை பார்த்து முகிலென மகிழ நாடும் முகத்தை பார்த்து அடிக்கடி நிலவு தேயும். சுழலை பார்த்து முகிலென மகிழ நாடும் முகத்தை பார்த்து அடிக்கடி நிலவு தேயும். செல்லப்பாடு முத்தை போ தேவி புன்னகை வந்து ஆட சொல்லுவே சென்று மல்லிகை உன்னை செய்த தம்பரே உன்னை பார்த்து ஏங்குவார் காதல் பிச்சை வாங்குவார் தாகம் என்ன சொல்லுவார். உனது பாதம் அடடட இளவல் நடக்கும் போதும் துடித்தது எனது உனது பாதம் அடடட இளவல் நடக்கும் போதும் துடித்தது எனது நெஞ்சு. இரண்டு வானை தன்னிலே ராஜகோபுரம் நானும் நின்று கேட்கிறேன் உன்னை ஓவரோ. மேகம் தன்னை மூடவே கூந்தல் போதும் போதுமே ஆடை என்ன வேண்டுமா நாணம் என்ன வா வா. ஆரோ மேக ஊர்வலம் ஏதோ மின்னல் தோரணம் அன்பே. இதோ காதல் ஊர்வலம், இதோ காம உற்சவம் இங்கே. ஒரே நாள் அழகி முகம் பார்த்தேன், இதோ நான் உயிரில் உன்னை சேர்த்தேன் வா. ஏதோ மேக ஊர்வலம், ஏதோ மின்னல் தோரணம் அன்பே. இதோ காதல் ஊர்வலம், இதோ காம உற்சவம் இங்கே.